நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Study Notes A to Z channel. நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பற்றி ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். இந்த திட்டம் வந்து ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். இதை வந்து two thousand twenty four twenty five பட்ஜெட்டில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட்ட திட்டம். Two thousand twenty four twenty five பட்ஜெட்டில் இந்த ஸ்கீமை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த ஸ்கீம் முதன் முதல்ல பார்த்திங்க அப்படின்னா சென்னை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது. அதற்கப்புறம் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டது. அது இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்னேன், இந்த திட்டம் வந்து ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம்னு. இரண்டு ஆண்டுகளில் மிகவும் வறுமையான நிலையில் உள்ள ஐந்து லட்சம் ஏழை குடும்பத்தினர் குடும்பத்தினரை விரைவாக வறுமையிலிருந்து மீட்க அனைத்து வகையான அரசாங்க உதவிகளையும் ஒருங்கிணைத்து நெறிப்படுத்த நடவடிக்கை எடுக்கிறது தான் இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். அதாவது இரண்டு ரெண்டு டூ இயர்ஸில் ஃபைவ் லேக் ஏழை குடும்பங்களை வந்து வறுமையிலிருந்து மீட்கிறது இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். மேலும் பார்த்திங்கன்னா நிதி ஆயோக் அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்கள் பார்த்திங்கன்னா இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம். அந்த பர்சன்டேஜ் வந்து மற்ற கம்பேரிட்டிவ்லி மற்ற ஸ்டேட்டை விட குறைவாக இருந்தாலும் அந்த பர்சன்டேஜை இன்னும் கம்மி பண்ணணும் அப்படின்றது இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் ஏழ்மையில் உள்ளவர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய ஐந்து லட்சம் குடிமக்களுக்கு நிவாரணம் மற்றும் நிதியுதவி வழங்கி அவர்களை ஏழ்மையிலிருந்து மீட்டெடுக்கிறது இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரோட தலைமையில் அவரின் வழிகாட்டுதலின்படி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைக்கு அந்த பட்ஜெட்டில் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு சாரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணாங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த திட்டம் ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம், மக்களை ஏழ்மையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு திட்டம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தினம் ஒரு திட்டம்னு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும். அதில் நம்ம தமிழ்நாடு ரிலேட்டட் ஸ்கீம்ஸை வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் வந்து எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருக்கோம். அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.